கடந்த 10 ஆண்டுகளில் அமலாக்கத்துறை பதிவு செய்த 193 வழக்குகளில் 2 வழக்குகளில் மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால்முருகன், விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
அது அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்குகளில் இதுவரை எத்தனை வழக்குகளில் தண்டனை கிடைத்திருக்கிறது என்கிற விவரங்களை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வியாக எழுப்பியிருந்தார்கள். இதற்கு நிதித்துறை சார்பாக பதில் அளிக்கப்பட்டிருக்கிறது. அதில்தான் மொத்தம் 193 வழக்குகள் கடந்த 10 ஆண்டுகளில் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதில் 2 வழக்குகளில் மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டிருப்பதாகவும் நாடாளுமன்றத்தில் ஒன்றிய நிதித்துறை இணையமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய பதிலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளில் எதிர்க்கட்சி எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் உள்ளிட்டோர்கள் மீதுதான் அதிக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கடந்த 2022-23 ஆண்டில்தான் 32 வழக்குகள் அதிகபட்சமாக பதிவு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று 23-24 ஆண்டுகளில் 27 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. கடந்த ஆண்டு 13 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதற்கு முன்னதாக 2019-20 26 வழக்குகளும் 2020-21 ஆண்டில் 27 வழக்குகளும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இப்படி கடந்த 10 நிதியாண்டுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்க வழக்குகளினுடைய விவரங்கள் பட்டியல் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதில்தான் இந்த 193 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அதில் 2 வழக்குகளில் மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டிருப்பதாகவும் தற்போது ஒன்றிய அரசு அதிகாரப்பூர்வமாக நாடாளுமன்றத்திலேயே எழுத்து மூலம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே நீதிமன்றங்களும் அமலாக்கத்துறை மீது தொடர்ந்து பல்வேறு கண்டனங்களை தெரிவித்து வருகின்றன. வழக்குகள் பதிவு செய்யப்படுவதில் தண்டனை வழங்கப்படுவதில்லை என்று உச்சநீதிமன்றமே பல முறை குறிப்பிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக பாஜக ஆட்சிக்கு வந்தது முதல் எதிர்க்கட்சிகளை குறிவைத்து அமலாக்கத்துறையும் சிபிஐயும் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த வழக்குகள் அனைத்துமே அதாவது போதிய ஆதாரம் இல்லாத வழக்குகள் என்பது இந்த பதில் மூலம் தெரிய வந்திருக்கிறது. தனலட்சுமி.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.